தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் கர்நாடகாவிடம் உரிய தண்ணீரை பெற்றுத் தருவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 10ஆம் தேதி பூம்புகாரில் ஊர்வலம் துவங்கியது. இந்த ஊர்வலம் விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் P.R. Pandian தலைமையில் நடக்கிறது. மேட்டூர் அணையில் நிறைவு பெறுகிறது. ஒகேனக்கல் வந்த ஊர்வலத்தை விவசாயிகள் வரவேற்றனர்.
காவிரி டெல்டா வறண்டு போகிறது. சென்னை உட்பட 12 மாநகராட்சியை உள்ளடக்கிய 32 மாவட்டங்களில் வாழக்கூடிய 5 கோடி மக்களுடைய காவிரி நீர் தான் குடிநீர். ஆனால் இன்றைக்கு அது மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. உபரி நீரை தடுத்து ராசிமணலில் அணை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டி வைத்திருக்கிற ராசிமணலில் இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு அணை கட்டுவதற்கான எந்த நடவடிக்கையும் துவங்கப்படவில்லை. அந்த அணை கட்டப்பட்டால் மேட்டூர் அணை மூலமாக முழுமையாக உபரி நீரையும் பாசனத்துக்கு பயன்படுத்த முடியும். இது பெருந்தலைவர் காமராஜர் அடிக்கல் நாட்டி அந்த திட்டத்திற்கு தயார் செய்திருக்கிறார். அதனை தமிழ்நாடு அரசு பின்பற்ற வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தேவகவுடா பிரதமராக இருந்தபோது காமராஜர் அடிக்கல் நாட்டிய இந்த ராசிமணல் அணையை கட்டுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று நேரில் சந்தித்து வலியுறுத்தியிருக்கிற வரலாறுகள் இருக்கிறது. எனவே முதலமைச்சர் ராசிமணல் அணை கட்டுமான பணியை நாங்கள் சொல்வதை நம்ப வேண்டாம். முதலமைச்சர் உங்களை வழிகாட்டுகிற தலைவர் கலைஞர் சொல்லியிருப்பதை பின்பற்றி ராசிமணல் அணை கட்டுமான பணியை துவங்க வேண்டும். இன்றைக்கு வந்திருக்கிற அதிர்ச்சியான செய்தி, ஆர்பள்ளி என்கிற இடத்தில் கர்நாடக அரசாங்கம் மேகதாட்டுக்கு மேலே காவிரி கரையில் ஒரு புதிய அணையை கட்டியிருக்கிறது. அந்த அணையில் பெங்களூர் நகரத்தில் பெய்கிற மழைநீர் சேமிக்கப்பட்டு பெங்களூருக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மழை பெய்யாத வறண்டு கால கிடக்கிற காலத்தில் பெங்களூர் நகரத்தினுடைய கழிவுநீர் முழுமையும் அந்த அணை மூலம் தேக்கப்பட்டு அந்த கழிவுநீர் நிரம்பியவுடன், அணை நிரம்பியவுடன் அதை காவிரியில் திறந்து விடுகிறார்கள் என்கிற ஆதாரப்பூர்வமான தகவல் வெளிவந்திருக்கிறது. அது பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு காவிரியில் கலக்கக்கூடிய கழிவுநீரை எல்லாம் உடனடியாக தடுத்து நிறுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு தமிழ்நாடும் கர்நாடகாவும் இணைந்து மேற்கொள்ள வேண்டும். கர்நாடகா தனது பகுதிகளில் இருக்கிற அவ்வளவு நீரையும் கழிவு நீரையும் காவிரியில் கலக்க செய்கிறது. வழியோரம் இருக்கிற தமிழ்நாடு மாநகராட்சிகள் மாநகராட்சி கழிவுநீர் முழுமையும் இந்த காவிரியில் தான் கலக்க செய்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக 5 கோடி மக்களின் குடிநீராக காவிரி நீர் பயன்படுத்தப்படுகிறது. எனவே இந்த காவிரி நீரை குடிப்பவர்களே இன்றைக்கு நோயாளிகளாகவும் தொற்று நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஆர்பள்ளி அணையை உடனடியாக ஆய்வு செய்து அது சட்டத்திற்கு விரோதமாக கட்டப்பட்டிருக்குமேயானால் இடித்து தள்ளப்பட வேண்டும். கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். மேட்டூர் அணையில் இருக்கிற மண் மேடிட்டு கிட்டத்தட்ட 30 அடி ஆழத்திற்கு அணை மூழ்கிவிட்டது. 30 அடி ஆழம் அணை இல்லை, தூர்ந்து விட்டது.
30 அடிக்கு மேலே தான் நீர் சேமிக்கிற பகுதியாக இருக்கிறது. எனவே இது குறித்து பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது குடிமராமத்து திட்டத்தில் 2018 மேட்டூர் அணை தூர்வாருவதற்கான பணியை துவக்கி வைத்தார். ஓராண்டு அந்த பணி மேற்கொள்ளப்பட்டது. அது இன்று வரை தொடராமல் நிலுவையில் இருக்கிறது. எனவேதான் நாங்கள் குடிமராமத்து திட்டம் மூலம் மணலை எடுத்துக்கொள்ள அனுமதித்தாலே அணைகள் எல்லாம் தூர்வாரப்படும் என்கிற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.